வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படியும் ஒரு சில பேர், அதாவது எப்படி சொல்லலாம், ஒரு ஒரு தொழிலையுமே வந்து நம்ம வந்து நம்மளை விட உயர்ந்தவங்க வளர்ந்தவங்க அப்படின்னு இருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு கட்டத்தில் அவங்க மேலே நம்ம ஒரு மரியாதை வச்சுருப்போம். ஸோ அவங்கள ஒரு முன்னுதாரணமாக வச்சுருப்போம். ஆனால் ஒரு டைமில் என்னங்கடா இப்படி கேவலமாக பண்ணுறீங்களே, ஒரு டைமில் உங்களெல்லாம் எப்படி பார்த்தோம் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி சில விடயங்கள் நடக்குமில்ல. அப்படித்தான் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் அப்புறம் அந்த சந்திப்பு அதெல்லாம் வந்து சில பேர் வந்து எடுத்தாங்க. ஆனால் இப்போ 2 வீக் ஆச்சு, அதை பற்றிய ஒரு பேச்சுமே இல்லை. அதில் அந்த கமெண்ட் செக்ஷனில் அர்ச்சனாவா யார் அப்படின்றதெல்லாம் அந்த பிளான் பண்ணி காசு வாங்கி போட்டு கதற கூட்டம் பண்ணியிருக்கு. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசணும். ஸோ இதனால தான் அர்ச்சனா மேம் அவர்களுடைய அடுத்த அப்டேட்ஸ், அவங்களுடைய பாடல்கள், படங்களோட அப்டேட் இதெல்லாம் வராமல் இருக்கா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம வந்து என்னுடைய பார்வையில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மணி மாஸ்டர் அவர்கள். கண்டிப்பாக மணி மாஸ்டர் யாரு அப்படி என்பதை நம்ம ஒரு விடயத்திலேயே நம்ம சொல்லலாம். பிக் பாஸ் சீசன் 7ல கானா பாலா அவர்கள் வயதில் மூத்தவர், டிகிரி எல்லாம் முடிச்சவர் அப்படின்றாங்க, சரிங்களா? சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள அவர் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய பாடலை வந்து டொரல் பண்ற விதமா இவங்க அந்த ஒரு கூட்டமா வந்து இருக்கும், அதுக்குள்ள புள்ளி கேங்கும் இருக்கும். அப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் அதுவும் கடைசி வீக் என்னவோ, அப்ப இந்த கானா பாலா வந்து யாரு பாட போறீங்கன்னு கேட்க இப்ப அர்ச்சனா மேம் பாட சொல்லுவாரு அவரு. அப்ப அர்ச்சனா மேம் சொல்லுவாங்க தலை இருக்கைக்குள்ள வால் ஆடக்கூடாதுன்னு. அப்ப அவர் வந்து இப்பெல்லாம் வால்லாம் ஆடுதோ, நீ தான் எப்பயோ பாடிக்கொண்டிருக்கான்னு அவங்கள வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி வந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் அந்த பாட்டுலையுமே வந்து வரிகள் வரைக்கும் அங்கே இருக்கிற கூட்டம் வந்து அர்ச்சனா மேம் அவர்களை டொரல் பண்ற மாதிரி சிரிச்சது, அந்த விடயங்கள் நிறைய நடந்துச்சு. அப்போ மணி மாஸ்டர் அவர்கள் வந்து அந்த இடத்தை விட்டு முதல் நபராக எழுந்து போவார். போனதுக்கப்புறம் அர்ச்சனா மேம் கிட்ட சொல்லுவாங்க, நான் வந்து ஒருத்தருடைய திறமையை வந்து அவமானப்படுத்துவதை அக்செப்ட் பண்ணவே மாட்டேன்னு அங்கே நிற்கிறார் மனிதர், சரிங்களா? அங்கே அவருடைய நல்ல மனது, இப்போ மனுஷனாக இருப்பவங்களுக்கு புரியும். Mister master, Mani master salute, சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள நான் பிக் பாஸ் சீசன் 6ல் தான் என்னுடைய பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆஸ் அ ரிவ்யூவராக என்ன பல பேருக்கு, முக்கியமாக கனடா, லண்டன், யுனைடெட் கிங்டம் பல பேருக்கு என்ன இப்போ ஜனனி மேமுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். அப்போ ஜனனி மேமோட சேர்த்து என்னையும் அவங்க வீட்டு பிள்ளையா வந்து பல தாய்மார்கள் அக்காமார்கள் பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்போ என்னோட வாட்ஸ்அப் குரூப்லேயே கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட அம்மாமார்கள் அக்காமார்களோட கான்டாக்ட் வந்து இருக்கு. அவங்க வந்து வீக்லி வந்து நம்ம கூட பேசுவாங்க. அப்படி சில சகோதரிகள் கூட நாம வந்து பேசக்குள்ள மணி மாஸ்டர் அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு போக இருக்காங்க அமெரிக்கால இருந்து கனடா. அது தரவழிப்பாதை அதில் வந்து போய்கொண்டிருப்பாங்க நினைக்கிறேன் இப்போ. சரியா? அப்போ அவங்க வந்து மணி மாஸ்டர் அவர்கள் எவ்வளவு தூரம் ரவீனா அவர்களை இந்த பிக் பாஸ் சீசன் 7ல பாதுகாத்திருக்காரு. சரிங்களா? ஒரு ஃபீல்டா ஒரு பாதுகாப்பு கேடயமா இருந்து பாதுகாத்திருக்கார் அப்படி என்பதை அவங்க அழகா சொன்னாங்க. அதை கண்டிப்பா நான் உங்க கூட நான் ஷேர் பண்ண விரும்புறேன். சரிங்களா? அண்ட் அடுத்தது நாளைக்கு நடக்க இருக்கிற மணி மாஸ்டர் அவருடைய தரமான சம்பவம், அதுக்கு வந்து கூட்டம். சரிங்களா? அதை பற்றியும் வந்து பார்த்துடலாம். அண்ட் அடுத்தது வந்து லாஸ்ட்லி அவர்கள் சைலண்டா அவங்க நான் வந்து ஒருத்தரை பற்றி சில விடயங்கள் சொல்றேன்னா அந்த விடயங்கள் நடக்க இருக்கு அப்படி என்பது அர்த்தம். ஸோ லாஸ்ட்லி அவர்கள் பண்ண தரமான சாதனை இது வரைக்கும் யாருமே பண்ணல. அதை என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களே, ஃபார் the first time வந்து என்னோட லைஃப்ல இப்போ ஒருத்தங்களுடைய இவன் ஒருத்தங்களோட வீடியோவை எடுத்தது, அவங்களோட ரசிகர்களை வர வச்சு ரசிகர்கள் சந்திப்புன்னு எக்கச்சக்கமாக பண்ணியிருந்தாங்க. போன நண்பர்கள் பல பேர் சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு 8-9 பாட்டு கிட்ட வரணும். சரிங்களா? நான் என்னத்தை பற்றி பேசுறேன்னு இதை பேச சொன்னவங்களுக்கு, இதை எதிர்பார்த்து கொண்டிருப்பவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சா வந்து மட்டும் போதும். சரிங்களா? ஸோ என்ன ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இதுக்கு முதல் எந்த பிக் பாஸ் கண்டஸ்டனுக்கும் எந்த வின்னருக்கும் இப்படி ஆனது இல்லைம்மா, டிலே எல்லாம். ஏன் இந்த சீசன் போன நபர்களே வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக்காக வீடியோக்கள் கொடுத்தாங்க. அது 2 நாளில் ஒரு ஒரு வீடியோ வந்து ஒன்று இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் விடயத்தில் 14 நாள் ஆச்சு, ரெண்டு கிழமை ஆச்சு. இனியும் போடுவாங்களான்னு தெரியல. சரிங்களா? ஸோ அதோட இன்னொரு விடயம் என்ன நடந்துச்சுன்னா, இந்த மூணாவது பார்ட் போட்டாங்கல்ல, அந்த மூணாவது பார்ட் வந்து 2 தடவை போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அப்போ நல்லா அப்போதான் எனக்கு அப்டேட் வருது போட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம போய் பார்த்து கொண்டிருக்க not available அப்படின்னு வந்துருச்சு. அப்புறம் ரெண்டாவது பார்ட் அவங்களோட அப்பாவோட கான்வர்சேஷன் நடக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பார்ட் அவங்களோட அப்பாவோட கான்வர்சேஷன், அர்ச்சனா மேம் வந்து அவங்களோட அப்பாவோட கான்வர்சேஷன், அதுவும் வந்து ஒருக்கா போட்டுட்டு டிலீட் பண்ணி போட்டு திரும்ப வந்து போட்டாங்க. ஸோ ஒரு வீடியோ நம்ம போட்டுட்டு திரும்ப டிலீட் பண்ணி போட்டு திரும்ப போட்டால் அதோட வியூ யூடியூபோட சஜஷன் வந்து குறையும். சரிங்களா? இப்போ என்னன்னா மீதி பார்ட்ஸே வந்து காணல. ஸோ ஏன் இப்படி? அதுக்கு பதிலாக என்னத்தை போடுறாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய சாதித்த நட்சத்திரங்களோட கல்யாண வீடியோக்கள் கூட இப்படி வந்தது இல்லை மக்களே. இவங்க யாரு? இவங்க யாரு? என்ன பண்ணிட்டாங்க? இவங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்கா? தெரியல. கல்யாணம் எப்பயோ நடந்து முடிஞ்சு ஒரு நாளைக்கு 4-5 இது வீடியோக்கள். சரிங்களா? அதில் காமெண்ட் செக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் கொஸ்டின் தான் கேட்டுட்டு இருக்காங்க. இதான் நேப்பட்டிசம், பவர் ஆஃப் நேப்பட்டிசம். பா, இதான் இவ்வளோ ஊரே கழுவி ஊத்துது. சரிங்களா? வெறுப்பு வந்து தானாக வராதுமா, நீங்கள் தான் வர வைக்கிறீங்க. சரிங்களா? நான் என்னத்தை பேசுகிறேன், யாரை பற்றி பேசுகிறேன்னு தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிஞ்சா சரி. பல பேர் கேட்டாங்க, பல பேர் கோவத்தில் இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் போதும். ஸோ இதான் பவர் ஆஃப் நேப்பட்டிசம். சரிங்களா? ஸோ ஹோப்ஃபுல்லி அர்ச்சனா மேம் ரசிகர்கள் வந்து இது அதாவது உணர்வுபூர்வமாக பல விடயங்கள் பண்ணியிருக்காங்க அந்த நிகழ்ச்சியில் அர்ச்சனா மேமுக்காக. அந்த தலைவர் நிறைய விடயங்கள் நான் சொல்ல விரும்பல, நிறைய விடயங்கள் நிறைய உழைப்பு போட்டிருக்காங்க, எஃபெக்ட் போட்டிருக்காங்க. அந்த உணர்வுகளை வந்து நோகடிக்கிற விதமாக நடந்து கொண்டிருக்கு. ஸோ இன்னைக்கு இல்லைன்னா இனி வரும் நாட்களையாவது போடுவாங்க அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? இதுதான் மக்களே ஃபர்ஸ்ட் டைம் இப்படி நான் பார்க்குறேன். ஒரு வின்னருக்கு நடக்கிறது நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த அளவுக்கு அர்ச்சனா மேம் மீது காண்டா இல்லை, அந்த அளவுக்கு மாயா கமல்ஹாசன் அவர்களே மாயாக்கு சேவை செஞ்சார் சீசன் 7ல. அது போல பல பேர் சேவை செய்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஓகே மக்களே, சரி அடுத்தது வந்து மணி மாஸ்டர். எனக்கு மணி மாஸ்டர் சல்யூட்மா, வைக்க வேண்டிய இடத்துல வச்சார் பாருங்க மாயாவை. அந்த இன்டர்வியூல கெத்தா சொல்வார் பாருங்க, சத்தியமா அங்கேயே மணி அவர்கள் எங்கேயோ போயிட்டாங்க. நான் மணி மாஸ்டர் அவர்களை நான் இப்போ புகழ காரணம், அவருடைய ஃபேனா மாற காரணம் அந்த இன்டர்வியூ தான். மாயா பேசுற கெட்ட வார்த்தையை போட்டுட்டு இந்த வார்த்தையை பார்க்க உங்களுக்கு ஞாபகம் யார் வரலன்னா மாயான்னு அவர் சொல்லுவார். அவர் சொல்லி கொண்டிருக்கக்குள்ள அத்தனை ஆடியன்ஸும் மாயாவோட பேரை சொல்லுவாங்க. எப்ப கெத்தா மாயாவை வைக்க வேண்டிய இடத்துல லெஃப்ட்ல தட்டி விட்டாரோ அப்பவே அவர் வந்து எனக்கு ஹீரோ. சரிங்களா? ஓகே, ஸோ அப்படின்னு கேட்க மணி மாஸ்டர் அவருடைய அப்டேட். அமெரிக்கால இருந்து ஒரு சிஸ்டரோட ஃபேமிலி, 3 பிள்ளைகள், அப்பா அம்மா, அவங்களோட அப்பா அம்மா. அவங்க வந்து ஜீப்பில் வந்து அமெரிக்கால இருந்து டொரண்டோ, அவங்க கனடாவுக்கு வந்து இன்னைக்கு நேற்று நைட்டுக்கு ஆச்சுன்னா, நமக்கு நைட்டுன்னு அவங்களுக்கு மார்னிங். அப்போ பயணம் வலிக்கிற போது ஹாஃப் அன் ஹவர்ல அப்படின்னாங்க. அவங்க மணி மாஸ்டர் அவர்களுடைய நிகழ்வுக்கு 6ஆம் தேதி நடக்க இருக்கிற நிகழ்வுக்கு முடிஞ்சால் அவரை சந்திக்கிறதுக்கும் போய் கொண்டிருக்காங்க. சரிங்களா? அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, மணி மாஸ்டர் அவர்கள் இல்லை அப்படின்னா இப்போ மாயா பூர்ணிமா எப்படி, மாயா பூர்ணிமா நிக்ஷன் விசித்ரா நாலுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை, அண்ட் ஜோவிகா 5 எப்படி மக்களிடம் அந்த அழிக்க மறைக்க மறுக்க முடியாத இன்னும் 50 வருஷமானாலும் இந்த நெகட்டிவிட்டி மாறாது அப்படின்ற ஒரு முத்திரை வந்து பதிக்கப்பட்டிருக்கோ, அப்படியான முத்திரை ரவீனாக்கும் வந்திருக்கும். ஆனா மணி மாஸ்டர் அப்படின்ற ஒரு கேடயம், ஒரு பாதுகாவலர் இருந்தபடியால ரவீனாக்கு வர இருந்த அந்த 80% நெகட்டிவிட்டி இல்லாமல் போயிருக்கு. மணி அவர்கள் வந்து பல தடவை ரவீனாவை நெகட்டிவிட்டியிலேருந்து பாதுகாத்திருக்காரு, இந்த மாயா பூர்ணிமா கிட்ட இருந்து பாதுகாத்திருக்காரு. ஏன்னா நம்ம பூவோட சேர்ந்தா அந்த நாரும் வந்து நல்ல வாசம் தரும். சேத்துக்குள்ள அந்த பூவும் விழுந்தா அது சேத்தோட சேர்த்தா தான் பார்க்கப்படும். மணி அவர்களோட இருந்தபடியா மணி அவர்கள் பல தடவை ரவீனா அவர்களும் அவங்க கூட சேராம தடுத்திருப்பாரு. பல கான்வர்சேஷன் நிகழாம மணி அவர்கள் நிகழாம இருக்க காரணமா இருந்திருக்காரு. ஸோ அப்போ அந்த அம்மா அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இங்கேயும் மணி தான் அவரை வந்து அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அதனாலே அவங்களுக்கு போகிறது 80% நெகட்டிவிட்டி இல்லாமல் போயிருக்கு அப்படின்னு. சரிங்களா? அது 100% உண்மை. அவங்க சொல்லிக்கலாம் எனக்கு பல விடயம் புரிஞ்சுது. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்குள்ள என்ன எனக்கு அந்த தெளிவு வந்து பக்காவாக வந்துச்சு. ஸோ உங்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இப்படி மணி அவர்கள் தன் கூட இருந்த நபர்களுக்கு பல தடவை கேடயமாக இருந்திருக்காங்க. பல சகோதரர்கள், தம்பிமார், 2K kids, பல தங்கச்சிமார் கூடலாம் இப்போ ஒரு 3-4 டேஸாக பேசிக்கொண்டிருக்கேன். அவங்க நிறைய சொல்லியிருப்பாங்க மணி மாஸ்டர் அவர்கள் எவ்வளோ தூரம் அவங்களுடைய க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஈவன் ஃபினான்சியல் ரீதியாக கூட. முந்தா நாள் கூட வந்து ஒரு சகோதரரோட வீடியோ போட்டு அவரை ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க அவருடைய பேஜில், ஒஃபிஷியல் பேஜில். என்ன போல வாழ்க்கைமா. அதனால தான் மணி அவர்கள் இது வரைக்கும் எந்த பிக் பாஸ் கான்டெஸ்டுக்கும் கிடைக்காத அளவுக்கு உலகம் சுற்றும் வாலிபனாக பல நாடுகள் அவரை கொண்டாட காத்து கொண்டிருக்கின்றன. நாளைக்கு கனடா கொண்டாட போகுது. சரிங்களா? சிறப்பு மிஸ்டர் மாஸ்டர் மணி மாஸ்டர். சரிங்களா? ஓகே, அடுத்தது லாஸ்லியா. லாஸ்லியா மரியநேசன். எத்தனை பேர் எத்தனை வெளிநாட்டிலேருந்து வந்தாலும் லாஸ்லியா மரியநேசன் என்ற பேர் மக்களால் மறக்க முடியாது. இப்போ நிறைய மொமெண்ட் இருக்கு. அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்லியா அவர்கள் இந்த தர்ஷன் அவர்கள் நடித்த கூகுள் குட்டப்பா படம், அது 2021 வந்துச்சு. அந்த படத்தோட ஹிந்தி வேர்சன் வந்து இப்போ 9 நாட்களுக்கு முதல் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சரிங்களா? நீங்கள் கே போட்டு ஜிக்கு பதிலாக கே போட்டு கூகுள் குட்டப்பான்னு பாருங்க, வரும் யூடியூப்பில். 9 நாட்களில் 2.8 million views within 9 days, 65,000 like, 2000 comment. சரிங்களா? ஸோ அது வந்து லாஸ்ட்லி அவர்கள் வந்து இப்போ படங்கள் அவங்க 6 படம் அவங்க அப்போ 2019 பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பேக் டு பேக் போயிருந்துச்சு. கொரோனா வந்தபடியே அதெல்லாம் இப்போ பெண்டிங்கில் இருக்குது. பட் அப்படி இருந்தும் அவங்களுடைய மார்க்கெட் வந்து வேற மாதிரி. அதாவது இப்போ ஒரு நடிகரோட சக்ஸஸ் வந்து இப்போ தியேட்டர்லையோ இல்லை இப்போ ஓடிடிலையோ அதை போட்டால் அதை பார்க்க ஆட்கள் வரணும். 2.9 மில்லியன் வியூஸ்ன்னா நினைச்சு பாருங்க எங்கள் கணக்கு அப்படின்னு. சரிங்களா? இதுதான் பவர் ஆஃப் லாஸ்லியா. ஏன்னா இப்போ பிக் பாஸ் சீசன் 7க்கு போனவங்களே எங்கப்பா நம்ம ஆட்கள்லாம் காணாம போகிறாங்கன்னு இருக்கைக்குள்ள சீசன் 3 4 வருஷத்துக்கு முதல் போன ஒரு பொண்ணு அவங்களுடைய படங்கள் சோசியல் மீடியாவில் வரைக்குள்ள அந்த ரெஸ்பான்ஸை பாருங்க.
This is called real success. Losliya Mariyanesan சிறப்புமா, லாஸ்லியா மேம் சிறப்பு, சரிங்களா? ஸோ இது லாஸ்லியா மேம் அவர்கள் ஹிந்தியில் பண்ண அதிரடி சாதனை தொடர்பான அப்டேட். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.